Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது kuladeivam. ஸோ குலதெய்வங்கிறது வந்து எப்படிங்கிறது, குலதெய்வங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வழி வழியாக வருகிற ஒரு தெய்வம் தான். ஸோ அது குலதெய்வமாக பார்க்குறோம். அந்த குலதெய்வங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பக்கத்துலேயே வந்து நம்மக்கிட்ட நிற்கும். ஒரு சில நல்ல விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம கூடவே இருந்து நம்மளை காப்பாற்றுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதுக்கான ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஊர்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே சென்னை மாதிரி இடங்கள்லாம் வரதில்லை. ஸோ ஊர்களில் பார்த்திங்கன்னா குடுகுடுப்பக்காரங்க இருக்கும், காலங்காத்தால் வருவாங்க. ஸோ வரும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடுகுடுப்பக்காரனும் ஒவ்வொரு வீட்டுக்குலேருந்து அந்த அருள்வாக்கு மாதிரியான விஷயங்களை சொல்லிக்கிட்டே வருவாங்க. அது வந்து சுடுகாட்டிலேருந்து அப்படி வரும்போதே வந்து கட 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 கடன்னு சொல்லிக்கிட்டே வருவாங்க. பட் ஒரு சில வீடுகளுக்கு வரும்போது அவங்க வந்து எதுவுமே சொல்லாமல் அப்படியே போயிடுவாங்க. அப்போது அதை கூப்பிட்டு கேட்கும்போது கிடைச்ச விஷயம் என்னென்னா, இல்லை சாமி நாங்கள் அங்கேருந்து வருவோம். ஸோ வரும்போது அந்த குலதெய்வம் அங்கே வந்து இருக்கும், குலதெய்வம் விளையாடிட்டு இருக்கும், குலதெய்வம் அங்கே உட்காந்துருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் அருள்வாக்குங்கிறது வந்து நாங்கள் சொல்லிட்டு போவோம். அதே சில வீடுகளில் வந்து அந்த குலதெய்வங்கிறதே வந்து இருக்காது. ஸோ இருக்காத போது அந்த குலதெய்வத்தை பற்றி நம்ம அந்த வீட்டுக்கு வந்து நம்ம அருள்வாக்கு சொல்ல முடியும். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிற வீட்டுக்கு நம்ம அருள்வாக்கு சொல்லும்போது அது வந்து எங்களுக்கு தீட்டாப்படும். அதனால் அதை சொல்லக்கூடாதுங்கிறனால நாங்கள் சொல்கிறது இல்லைங்கிற விஷயங்களை சொன்னோம். ஸோ குலதெய்வங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி சாமி அதெல்லாம் ஓகே, குலதெய்வமே எனக்கு தெரியல, எங்கே போய் தேடுறது தெரியல, எல்லாம் மைக்ரேட் ஆகி வந்துட்டாங்க. சின்ன வயசுலேயே ஓடியே வந்தவங்க, சின்ன வயசுலேயே மைக்ரேட் ஆகி வந்தவங்க, பிறந்த வீட்டை விட்டு அந்த வீடு எங்கே இருக்குது இடம் இருக்குன்னே தெரியாது, நான் எங்கே போய் குலதெய்வத்தை தேடுவேன் அப்படிங்கிற லெவலில் இருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறோம். ஏன்னா மைக்ரேட் ஆகி வரும்போது அன்றைக்கி வந்து கல்வி அறிவு இல்லை, அன்றைக்கி எப்படி எப்படியோ வந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ அந்த சில பேருக்கு வந்து அந்த குலதெய்வங்கிறது வந்து கட்டாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி கட்டானவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது போது குலதெய்வத்துக்கெலாம் ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் யாருன்னா ஹரிஹரஸ்வரன் ஐயப்பன் தான். ஸோ ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்கள். ஐயப்பனை வந்து மனதார அந்த வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த குலதெய்வத்துக்கான அந்த அனைத்து விஷயமும் உள்ளே வர ஆரம்பிக்கும். உங்களை அறியாமல் அந்த குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்குன்றது தான் ஐதீகமான உண்மையான விஷயம். ஸோ உங்களுக்கு வந்து குலதெய்வம் தெரியலையா, நேராக ஐயப்பன்ட்ட போய்டுங்க. ஐயப்பன்ட்ட போயிட்டு ஹரிஹரஸ்வரன் ஐயப்பனை வந்து வணங்கிட்டு வாங்க. அது எப்படி வணங்கணுமோ நீங்கள் வந்து அவங்க ஏதாச்சும் ஒரு விசேஷம் பண்ணிங்கன்னா ஐயப்பனுக்கு போயிட்டு வணங்கிட்டு, எப்போ நான் வந்து எப்படி குலதெய்வத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு வாக்கு கேட்டு நம்ம போகிறோமோ அதே மாதிரி குலதெய்வத்துக்கு ஒரு பத்திரிகை வச்சுட்டு நல்ல விஷயங்கள் பண்ணுவோம். அது மாதிரி ஐயப்பனை நினச்சிட்டு போங்க. அது எப்பேற்பட்ட குலதெய்வமாக இருந்தாலும் உங்கள் வீட்டை தேடி ஓடி வரும், அந்த வீட்டுக்குள்ளே வந்துருங்கிறது தான் உண்மையான விஷயம். இது பண்ணி பாருங்கள், ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லுவோம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். Vision 9 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.